வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 165 காண்போமா? தாயின் கர்ப்பத்தில் பிரகலாதன் கற்றது. இந்திரன் கூறினார், நாரத மகரிஷியே, இரண்யகசிபுவின் மனைவியான கயாது இவளுடைய கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையும் ஒரு அசுரனாக அல்லவா பிறக்கும். அதனால் இவளுடைய கர்ப்பகாலம் முடியும் வரை என்னுடைய பாதுகாப்பில் இருக்கட்டும். குழந்தை பிறந்ததும் அதை கொன்றுவிட்டு இவளை விடுவிப்பது நல்லது என்றான். நாரத மகரிஷி பதில் அளித்தார், தேவேந்திரனே, கர்ப்பவதியான இவளை சிறைப்பிடிப்பது பாவம். மேலும் இவளுக்கு பிறக்கும் குழந்தையோ எந்த குற்றமோ பாவமோ இல்லாதது. பரமபுருஷ பகவானின் அனுகிரகத்தில் இவன் ஒரு பரம பக்தனும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சேவகனுமாக வந்து பிறப்பான். அதனால் உன்னால் இவனை கொல்ல முடியாது. நீங்கள் அனைவரும் தேவர்களாக இருந்தாலும் இந்த குழந்தையை உங்களால் கொல்ல முடியாது. காரணம், இவன் பகவானின் பக்தனாவான். அதனால் இவனை என்னிடம் விட்டுவிட்டு செல், இவளுக்கு நான் பாதுகாப்பு அளிக்கிறேன் என்று கூறினார். நாரத மகரிஷியின் வார்த்தைகளுக்கு இந்திரன் மதிப்பளித்தான். உடனே என் தாயை விட்டுவிட்டான். நான் பகவானுடைய பக்தன் என்ற காரணத்தினால் அனைவரும் என் தாயை வலம் வந்து தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றனர். இந்த இடத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, கயாதுவின் கர்ப்பத்தில் இருப்பது பகவானின் பரமபக்தர் என்பதை தேவர்கள் அறிந்திருக்கவில்லை. முக்காலமும் உணர்ந்த நாரத மகரிஷியால் எடுத்துச் சொல்லப்பட்டவுடன் அவரின் வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து ஏற்றுக்கொண்டனர். பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், எனது அன்பு நண்பர்களே, தேவர்கள் அந்த இடத்தை விட்டு கிளம்பியவுடன் நாரத மகரிஷி என் தாயார் கயாதுவை தன்னுடைய ஆசிரமத்திற்கு அழைத்து வந்தார். அவருக்கு ஆறுதல் அளித்து தன் ஆசிரமத்தில் தங்க வைத்தார். குழந்தாய், உன் கணவன் வரும் வரை நீ இங்கேயே இருக்கலாம் என்று கூறினார். தேவ ரிஷியின் உபதேசங்களை ஏற்றுக்கொண்ட என் தாய் தைத்தியராஜனான என் தந்தை தவங்களை முடித்து கொண்டு வரும் வரையில் எந்த திசையிலிருந்து வரும் பயத்திற்கும் அஞ்சாமல் கவலையின்றி அவருடைய பாதுகாப்பிலேயே இருந்து வந்தார். கருவுற்றிருந்த என் தாய் மிகுந்த பாதுகாப்புடன் இருந்து வந்தார். எனது தந்தை வந்த பிறகுதான் பிரசவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். நாரத மகரிஷிக்கு பக்தியுடன் பணிவிடை செய்து வந்தாள். நாரத மகரிஷி கர்ப்பத்தில் இருக்கும் எனக்கும் என் தாயாருக்கும் உபதேசம் செய்தார். பௌதீக உலகில் வாழும் ஒவ்வொரு ஆத்மாக்களிடமும் மிகுந்த கருணை உள்ளவர் நாரதர். அதனால் அவர் உன்னதமான அறிவை உபதேசம் செய்தார். நாம் இந்த உடல் அல்ல ஆத்மா என்பதனையும், நம்முடைய உயர்ந்த நோக்கம் பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு பக்தி தொண்டு செய்வதே சிறந்தது என்பதையும், பகவானுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன என்பதையும் மிக அழகாக எடுத்து கூறினார். இந்த பௌதீக இச்சையிலிருந்து விடுபடுவதற்கு பாகவத தர்மமே உயர்ந்தது என்பதனையும் எடுத்து கூறினார். நீண்ட காலம் கடந்துவிட்ட காரணத்தாலும் பலவித சூழ்நிலைகளினாலும் எனது தாய் அந்த உபதேசங்களை எல்லாம் மறந்து போனார். அது மட்டுமின்றி நிறைமாத கர்ப்பவதியாக இருந்ததால் வயிற்றிலிருந்து என்னை காப்பாற்றுவதில் அதிக அக்கறை உடையவளாக இருந்தாள். நாரதர் அவ்வப்போது பகவானின் கதைகளை கூறி உபதேசங்களை சொல்லும் பொழுது மயக்கமாய் உறங்கி விடுவாள். முழுவதும் அமர்ந்து கேட்க முடியாது. ஆனால் உள்ளே இருந்த சிசுவானது அத்தனை கதையையும் கேட்கும். அதை கேட்டு கேட்டு உள்ளே மனதில் பதிய வைத்துக் கொள்ளும். ஆனால் நாரத மகரிஷியின் ஆசீர்வாதத்தால் என்னால் அவற்றை மறக்க இயலவில்லை. அதனால்தான் பிரகலாதனுக்கு கர்ப்பஸ்ரீமான், அதாவது கருவிலே திருவுடையவன் என்று பெயர். இதையே பொய்கையார் தம் பாசுரத்தில் ஒன்று மறந்தறியேன் ஓத நீர் வண்ணனை நான் இன்று மறப்பனோ ஏழைகால் அன்று கருவரங்கத்துட் கிடந்த கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை. பாசுரத்தின் பொருள்: அன்று கர்ப்பத்தில் கடந்த போதே ஸ்ரீ ரங்கநாதனின் இயல்பு குணம் முதலியவற்றை அவனருளால் அறிந்து அவனையே கைதொழுதேன். கடல் நீர் போன்ற வண்ணமுடைய திருமாலை நான் ஒன்றும் மறக்க மாட்டேன் என்கிறார். பூதத்தாழ்வாரும் இவ்விதமே இன்றா அறிகின்றேன் அல்லேன் இரு நிலத்தை சென்று ஆங்களந்த திருவடியை அன்று கருகோட்டியுள் கிடந்து கை தொழுதேன் கண்டேன் திருக்கோட்டி எந்தை திறம். பகவானே, உன்னை எனக்கு இன்றா தெரியும். திருவிக்கிரமனாய் இரண்டடியால் உலகளந்த உன்னுடைய திருவடியை நான் கருவறையில் இருக்கும் பொழுதே கண்டு கை தொழுதேன் என்று பாடுகிறார். ஆனால் இன்றைய இந்த உலகில் நம்மால் அவ்வாறு இயலவில்லையே. இதையும் தொண்டரடி பொடியாழ்வார் கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றீரே என்று நம்மையெல்லாம் கூறுகிறார். பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறுகிறார். நாரதர் தன் வீணையை மீட்டி ஒரு ஜீவாத்மாவின் தன்மை என்ன, பரமாத்மாவின் தன்மை என்ன என்பதனை விளக்கி கூறுகிறார். இந்த ஜீவாத்மா பகவானை குறித்து எப்படி பக்தி செய்ய வேண்டும் என்பதை நாரதர் கூறுகிறார். நாரதரின் உபதேசம். ஜீவாத்மா எப்படி பக்தி செய்ய வேண்டும், அதற்கான வழி என்ன என்பதனையும் நான் கேட்க கேட்க அதையும் எடுத்து உபதேசித்தார். ஸ்ரீமத் பாகவதம். குரு கஸ்ரூஷயா பக்த்யா சர்வலப்தார்ப்பணேன ச சங்கேன சாது பக்தானாம் ஈஸ்வராராதனேன ச. பகவானிடம் முதலில் பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். பக்தியை வளர்த்து கொள்வதற்கு என்ன வழி என்றால், தகுந்த குருவை சரணடைந்து அவருக்கு பக்தியுடனும் பணிவுடனும் நம்பிக்கையுடனும் பணிவிடைகள் செய்ய வேண்டும். குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. குருவிற்கு நம்மால் இயன்ற சன்மானத்தை அளிக்க வேண்டும், அதாவது குருதட்சிணை அளிக்க வேண்டும். எப்பொழுதும் சத்சங்கத்தில் இருக்க வேண்டும். குருவின் அனுகிரகத்தோடு பகவானுக்கு தினமும் பூஜை செய்ய வேண்டும். ஸ்ரத்தையுடன் பகவானின் கதைகளையும் குணங்களையும் கேட்க வேண்டும். பகவானுடைய நாமங்களை பாட வேண்டும். கோயில்களுக்கு சென்று பகவானுடைய திருமேனியை நன்கு தரிசிக்க வேண்டும். பகவானின் தாமரை பாதங்களை தியானித்து அவரை பூஜிக்க வேண்டும். ஒருவன் பரமபுருஷ பகவான் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக குடியிருக்கிறான் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவருக்கு மரியாதை செலுத்தும் குணம் வரும். ஸ்ரீமத் பாகவதம்.
நிசம்ய கர்மாணி குணானதுல்யான் வீர்யாணி லீலா தனுபிக்ருதானி யதாதிஹர்ஷோத்புலகாஸ்ருகத்கதம் புரோத்கண்ட உத்காயதி ரௌதி நிருத்யதி. பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் ஒப்பற்ற குணங்களையும் செயல்களையும் கேட்க வேண்டும். பகவான் எடுக்கும் ஒவ்வொரு விபவ அவதாரங்களையும் அவரது லீலைகளையும் நன்கு கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கும் பொழுது கண்களில் நீர் பெருக மெய் சிலிர்த்து குரல் தழுதழுக்க வேண்டும். இவையே ஒரு பக்தனுக்குரிய பாவனையாகும். பகவானை நினைத்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ வேண்டும். இதைத்தான் நம்மாழ்வாரும் திருவாய்மொழி பாசுரத்தில் அழுவன் தொழுவன் ஆடிக் காண்பன் பாடி அலற்றுவன் தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணி கவிழ்ந்திருப்பன் என பாடியுள்ளார். பாசுரத்தின் பொருள்: அழுது தொழுகின்றேன், பாடி மகிழ்கிறேன், உன்னைச் சேர ஆடுகின்றேன், பாடி துடித்து அலறுகிறேன், பாபத்தினால் பக்கமே பார்க்காமல் நாணி கவிழ்ந்திருப்பேன் என்று பாடியுள்ளார். இப்படி ஒரு பக்தன் பேய் பிடித்தது போல் ஆகும் பொழுது பகவானின் குணங்களை பற்றி உரக்க பாடிக்கொண்டு சிரிக்கிறான். சில சமயம் தியானம் செய்ய அமர்கிறான். அவன் எப்பொழுதும் பித்தனை போல் நாராயணா நாராயணா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா ஹரே ராமா என்று உரக்க பாடுகிறான். இப்படி அந்த பக்தனுடைய மனமானது பகவானுடைய லீலைகளை பற்றியே சதா நினைத்து கொண்டிருப்பதாலும் அவனது மனமும் உடலும் ஆன்மீகமாக மாறுகின்றது. அவனது முன் வினைகளிலிருந்து விடுபடுகின்றான். பகவானால் தெளிந்த ஞானத்தை அடைகின்றான். அவனுடைய பௌதீக உணர்வுகளும் எல்லா வகையான பௌதீக ஆசைகளும் பூரணமாக எரிந்து சாம்பலாகி விடுகின்றன. இந்த நிலையில்தான் பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைகின்றான். இப்படியே இந்த பிறவியை முடித்துக்கொண்டு மோட்சத்தை அடைகின்றான். இத்தகைய நிலை பக்தி யோகத்தால் கிடைக்கும் என்பதனை நாரத மகரிஷி எனக்கு உபதேசித்தார். என் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது நான் இதனை கேட்டேன். கேட்டதின் விளைவே நான் உங்களுக்கு எடுத்து கூறுகின்றேன். அதனால்தான் இன்றும் பெண்கள் கர்ப்ப காலங்களில் நல்ல விஷயங்களையே கேட்க வேண்டும். சீமந்தத்தில் வீணை வாசிக்கும் வழக்கமும் இந்த காரணத்தினால்தான் வந்தது. வயிற்றில் உள்ள குழந்தைக்கு இவை சென்றடைகிறது. அன்பு தோழர்களே, அசுர குமாரர்களே, ஜீவராசியானவன் தனது முந்தைய கருமங்களுக்கு ஏற்ப வெவ்வேறு வகையான உடல்களை பெறுகின்றான். தாயின் கர்ப்பத்தில் நுழைந்த காலம் முதல் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் துன்பத்தையே அனுபவிக்கின்றான். அதனால் எது நன்மை தரும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். பிறகு என்னிடம் தெரிவியுங்கள். பிரகலாத மகாராஜன் இந்த விஷயத்தை தன் தோழர்களின் விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறார். பிரகலாதன் இவ்வாறு கூறியதும் அசுர பிள்ளைகள் அனைவரும், நாங்கள் நீ சொல்வதையே ஏற்றுக்கொள்கிறோம். நம்முடைய குருமார்கள் இரண்ய கசிபுவே தெய்வம் என்று இரண்யாய நமக என்று கூற சொல்கின்றனர். ஆனால் நீ கூறியதிலிருந்து நாங்கள் ஆத்மாவை பற்றி உணர்ந்து கொண்டோம்.
இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை சென்றடைய நீ கூறுவது போல் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் நாமத்தை சொல்லி சரணடைய வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டோம் என்று கூறி அனைவரும் ஒன்றாக இணைந்து ஸ்ரீமன் நாராயணனின் நாமத்தை சொல்லி அந்த இடத்தையே பக்திமயமாக்கினர். அங்கு நாராயண நாமம் விண்ணை முட்டியது. நாராயண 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 நாராயண. இந்த சமயத்தில் வெளியே சென்றிருந்த சண்டனும் அமர்க்கனும் அங்கு வந்து சேர்ந்தனர். அசுர பிள்ளைகள் அவர்களுடைய உபதேசத்தை மறுத்து பிரகலாதனுடன் சேர்ந்து பகவானின் திவ்யமான நாமங்களை பாடினர். இப்படி அனைவரின் மாற்றத்தையும் கண்ட சண்டனும் அமர்க்கனும் அச்சமுற்று தைத்திய ராஜனான இரண்யகசிப்புவிடம் சென்று நடந்ததை கூறினர். இரண்யகசிப்பு செய்யப்போவது என்ன? இதனை ஸ்ரீமத் பாகவதம் 166 காண்போமா? நன்றி, வணக்கம்.